வணக்கம் and welcome to the show intrestinginfo. April 30 இன்னைக்கு மெரிட்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஒரு டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. நம்ம இது வரைக்கும் அவங்களை எதிரி எதனா பார்த்துக்கிறோம். பட் ஆனால் அவங்களுக்கு உள்ள அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. காரணம் என்னென்னா, உலகத்திலேயே 6வது பெரிய ஆயுதப்படை வச்சிருக்க நாடு பாகிஸ்தான். அவங்களுக்கு பெரிய பிரச்சனைங்கிறதே இந்த ஆப்கானிஸ்தானுடைய எல்லை பகுதிகள், அப்புறம் நம்ம கூட நடக்கக்கூடிய பிரச்சனை தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி உலக நாடுகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைலாம் தடுக்கிறதுக்காக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அமைதிப்படை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்குனாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸுமே வந்து இதுக்கு போய் பணி புரிஞ்சுட்டு வருவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோமாலியா, சிரியா, லியோ, அப்புறம் போஸ்பானியா, கேங்கோ அப்படின்னு இருக்கக்கூடிய பிளேஸ்லலாம் ஏற்படக்கூடிய பிரச்சனையை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு இந்த அமெரிக்கா இந்த மாதிரி படைகளை அனுப்பும்போது 2009 கிட்டத்தட்ட 23 நாடுகளுக்கு இந்த படைகளை பாகிஸ்தான்லேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. 41 குழுக்களாக. அதில் கிட்டத்தட்ட 141 பேர் இறந்து போயிருக்காங்களாம். இப்படி ஒரு பெரிய லெவலில் ஒரு பெரிய பங்களிப்பு அவங்க கொடுத்தாங்கன்றதுக்காக 2009 ஐக்கிய நாடுகள் சபையே வந்து அவங்களுக்கு ஒரு பாராட்டும் தெரிவிச்சிருந்தாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிக்கிறாங்களே, நிச்சயமாக இறந்து போனவங்களை நம்ம அனுசரிச்சு ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான் மெரிட்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்க April 30. Next national information openness day அப்படின்னு சொல்லிட்டு இந்தோனேஷியாவில் ஒரு டேங்க. இது வந்து அரசு என்னென்னலாம் வேலை செய்யுது அப்படின்றது மக்களுக்கு தெளிவாக தெரியணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான். 2008லேருந்து இது அவங்க நடைமுறையில் வச்சிருந்தாங்க. பட் 2015 தான் பார்த்தீங்கன்னா இதுக்காக ஒரு டே உருவாகலாம்னு சொல்லிட்டு உருவாகினாங்க. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கட்டுமான பணியில் எவ்வளோ செலவாயிருக்குது, எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனே அங்கே ஒரு பெரிய அறிக்கை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கவர்மெண்ட்டு நமக்கு அது ரிப்ளை பண்ணோம். நம்ம மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்தோம் அப்படின்னா உடனே அதில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ செலவு பண்ணிடுறாங்க, என்ன பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் இன்னுமே ஓப்பனாக மக்கள் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறது தான் பார்த்தீங்கன்னா இதனுடைய முக்கியத்துவம். அதை பேஸாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேஷனல் information ஓப்பனஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு இந்தோனேஷியா ஒரு டே செலிப்ரேட் பண்ணுறாங்க April 30. Next Walpurgis Night அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா Germany, Netherlands, Czechoslovakia, Estonia, Latvia, Lithuania, ஃபின்லாந்துன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நாடுகளை செலிப்ரேஷன் போயினுக்குது. அப்படின்னா தான் இந்த ஒரு நைட்டில் அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா வசந்த காலத்தினுடைய துவக்கம் தாங்க. இது என்னன்னா அவங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மந்திரவாத தன்மையோடு இது நடக்குது. மந்திரவாத தன்மைன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மலைக்கு மேலே எல்லாம் ஒன்றா கூடி இதுக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த மக்கள்லாம் பண்ணியிருக்காங்க, அந்த வசந்த காலத்தை சடங்குகளோடு வரவேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய அந்த வரலாற்று கதைகள்லாம் இருக்குது. ஸோ இது வந்து 17ஆம் நூற்றாண்டில் தான் பயங்கர ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்குது. அப்படி இது ஒரு பெரிய செலிப்ரேஷனோட இன்றைக்கெல்லாம் பயங்கரமாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி அந்த வேஷம்லாம் போட்டு மந்திரவாதி மாரி என்ஜாய் பண்ணுறாங்கப்பா. அதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Walpurgis Night அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நாடுகள் செலிப்ரேட் பண்ணுறாங்க April 30. நெக்ஸ்ட் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு தாய்லாந்தில் ஒரு டேங்க. இது வந்து ஜான் எஃப் கென்னடி அவர்கள் 1962 நுகர்வோருக்கான உரிமையை பற்றி அவர் பேசினார். அந்த டேட் வேறு. பட் இருந்தாலும் இவங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் 1979 பூமி போல் அதுல்யா தேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜா இருந்தார். இவரை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். இவருடைய காலம் வந்து ஒரு பொற்காலமாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்டவர் இந்த நுகர்வோருக்கான உரிமைகளை பற்றி அதுக்கான சட்டத்திட்டங்கள்லாம் ஏற்றின அந்த நாளை சூஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா கன்சியூமருக்கான ரைட்ஸை பற்றி பேசக்கூடிய ஒரு நாளாக கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு தாய்லாந்து ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க April 30.
நெக்ஸ்ட் ஈரானில் இன்னைக்கு நேஷனல் பிரிசன் கல்ஃப் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுங்க. இது வந்து பாரசீக வளைகுடாவை கொண்டாடணுன்றதுக்காக. இந்த பாரசீக வளைகுடா அப்படின்ற நேமுக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நேமுக்கு இது அரேபிய வளைகுடா அப்படின்ட்டு. இந்த நேமுகளினுடைய சர்ச்சை தான் பார்த்தீங்கன்னா இந்த நாளே. இது வந்து அவங்களோட பிளேஸ் அப்படின்றத ஊர்ஜித்திரப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே இந்த ஒரு தினத்தை வந்து கொண்டாடுறாங்கப்பா. இந்த பிளேஸை கொண்டாடுறதுக்கான டேட் எப்படி சூஸ் பண்ணாங்கன்னா 1622 பார்த்தீங்கன்னா அப்பாஸ் அப்படின்ற ஒரு பர்சனு இங்கே வந்து இந்த போர்ச்சுகீசியர்களுடைய படைகள்லாம் வந்து இருந்தப்ப இந்த தீவில் அவங்கள அடித்து ஓட விட்டு அந்த இடத்த மறுபடியும் கைப்பற்றினாங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் நினைவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலோட சேர்த்து இந்த Iran national Persian Gulf day அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரசீக வளைகுடாவை வந்து கொண்டாடுறாங்க ஏப்ரல் 30. நெக்ஸ்ட் அமெரிக்காவில் Honesty Day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது வந்து 1990ல் புக் ஆஃப் லைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு புக் வந்தது. அதில் வந்து நம்ம சொல்லக்கூடிய சின்ன சின்ன பொய் மூலமாக எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் அவங்க மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த கதை போகுமா. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹாரிஸ் கோல்ட்பர்க் அப்படின்ற ஒரு பர்சன் வந்து இது ஒரு பிரபலப்படுத்தி இந்த டே வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முட்டாள் தினமாகுது. 30ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நேர்மையாக இருக்கக்கூடிய மக்களுடைய விஷயமா இருக்கட்டும். ஏன்னா நம்ம நிறைய பொய் சொல்கிறதுக்கும் உண்மையை சொல்லி வாழ்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. உண்மையாக சொல்லி உண்மையாக வாழ்கிறவங்க எப்போவுமே எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, ஒரு மாதிரி கெத்தாகவே இருப்பாங்க. அந்த விஷயம் நமக்குள்ளே வரணும் அப்படின்னா பொய் சொல்லாமல் நேர்மையாக இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளை தான் பார்த்தீங்கன்னா Honesty Day அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சர்வே பண்ணுறாங்க ஏப்ரல் 30. நெக்ஸ்ட்டு ஸ்வீடனில் கார்ல்ஸ் குஸ்டாஃப் அப்படின்றவருடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. இவர் அவங்க ஊரோட ராஜாப்பா. ராஜானா கண்டிப்பாக அதுக்கு அவருடைய பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணி தானே ஆகணும். ஸோ அப்படி ஒரு ஆடம்பரமான நிகழ்ச்சிகளோட மக்கள் ஒரு நாள் என்ஜாய் பண்ணுறாங்கப்பா. அப்படி கொண்டாடுறதா தான் பார்த்தீங்கன்னா கார்ல்ஸ் குஸ்டாஃப் அவருடைய பர்த்டேவை ஸ்வீடன் செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் 30. நெக்ஸ்ட் Rincon Day அப்படின்னு சொல்லிட்டு பொனீரியாவில் ஒரு டேங்க. இந்த பொனீரியா அப்படின்றது பேர் கிட்டத்தட்ட 18,000 பேர் தான் இப்போ இருக்கிறாங்க அந்த பகுதியில். பட் சின்ன பிளேஸ்னாலும் பார்த்தீங்கன்னா வரலாற்றில் நிறைய விஷயங்களை வச்சிருக்குது. ஏன்னா 16ஆம் நூற்றாண்டில் ஸ்பானியர்கள் என்ன பண்ணாங்க, இந்த கடற்கொலையிலேருந்துலாம் தப்பிக்கணும், அதுக்கு நமக்கு ஒரு சேஃபான ஒரு இடம் தேவைடான்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் வந்து தஞ்சம் புகுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் டச்சுக்காரங்க, அப்புறம் போர்ச்சுகீசியர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இந்த உள்ளே வராங்க. இந்த இடத்த எதுக்காக யூஸ் பண்ணாங்கன்னா அடிமைத்தனத்துக்காக தான். இந்தியர்கள் அப்புறம் அந்த ஆப்பிரிக்கர்கள் இவங்க எல்லாருமே அங்கே கொண்டு போயிட்டு இந்த சோளம் விளைவிக்கிறதுக்காக மற்ற விஷயங்களுக்காகவும் அவங்க வச்சுருந்தாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் கொடுக்குற சம்பளமோ நீங்கள் போடுற சோறும் எங்களுக்கு பத்தலை, அட்லீஸ்ட் எங்களையாவது தனியாக நாங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுடான்னு சொல்லிட்டு அந்த மக்கள்லாம் கேட்க அதுக்கு அவங்க ஒப்புதலும் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க வேலை நேரம் போக மற்ற நேரத்துக்காக இதை ஸ்பெண்ட் பண்ணாங்க. அண்ட் இந்த அறுவடை நாளில் அவங்களுக்கு ரொம்ப பெரிய வேலையாகவே இருந்தது. ஏன்னா அவங்க வேலையும் பார்த்தீங்கன்னா அதே சம்மந்தமாக தான் இருந்தது. அட் the same time இவங்களுக்கு வேணுனாலும் அந்த அறுவடை பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒரு மிக நீண்ட ஒரு பெரிய ஒரு வேலையாக அது இருந்தது. அதான் அது முடிச்சதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு உணவை அவங்களே அந்த எடுத்துட்டாங்களே, அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக ஒரு என்ஜாய்மெண்ட்டாக மாறிச்சு. அந்த என்ஜாய்மெண்ட்டை தான் பார்த்தீங்கன்னா Rincon Day அப்படின்னு சொல்லிட்டு பொனீரியாவில் இன்றைக்கி வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. நெக்ஸ்ட் பெராகுவேல டீச்சர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டுங்க. அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த எஜுகேஷனில் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது ரொம்ப காலமாகவே மக்கள் கொடுக்காம தான் இருந்தாங்க. பட் ஆனால் எஜுகேஷன் தான் இந்த உலகம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் 1990ல் 10 பல்கலைக்கழகங்கள் உருவாகுறாங்க. அதை தொடர்ந்து 1915 என்ன பண்ணாங்கன்னா இந்த டீச்சர்ஸ்க்குலாம் ஒரு மாநாடு ஒன்று நடத்தினாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த டே வந்து சூஸ் பண்ணாங்க. ஸோ இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த எஜுகேஷன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற இந்த டீச்சர்ஸ் கொண்டாடி ஆகணும்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்டதுன்னு தான் பார்த்தீங்கன்னா பெராகுவேல டீச்சர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று செலிப்ரேட் பண்ணுறாங்க April 30. Next liberation and reunification day அப்படின்னு சொல்லிட்டு வியட்நாம் செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. இதுக்கு முன்னாடி வியட்நாம் வந்து தெற்கு வியட்நாம் வடக்கு வியட்நாம் சொல்லிட்டு ரெண்டாக பிரிஞ்சிருந்தது. அமெரிக்கா என்ன பண்ணாங்க, தெற்கு பகுதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ரஷ்யாவும் சீனாவும் வடக்கு பகுதிக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
இதனால் என்னன்னா உள்நாட்டு போர் வெடிச்சிச்சு. 1955லேருந்து 1975 இடைப்பட்ட காலத்தில் நடந்த இந்த பிரச்சனை வந்து ஏகப்பட்ட பேர் இறந்து போனாங்க. பட் ஆனால் இது வந்து ஒரு பெரிய முடிவுக்கு வந்து வியட்நாம் அப்படின்ற ஒரு முழுமையான ஒரு இடமா மாறுச்சு. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வடக்கு வியட்நாம் பகுதியின் ரஷ்யாவுடைய சப்போர்ட்டில் இருந்தவங்க ஜெயிச்சது தான். அப்படி ஜெயிச்சதுக்கப்புறம் அதில் பாதிக்கப்பட்டவங்க சில பேர் நாடு கடந்து போகிறது, இல்லை அந்த இடத்த விட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போனாங்க. அதில் வந்து அவங்களுக்குலாம் வந்து இது ஒரு பிளாக் டேவாக பார்க்குறாங்க. பட் ஆனால் இது ஒரு முழுமை அடைஞ்சதுனால விடுதலை நாள் அப்படின்னு சொல்லிட்டு லிபரேஷன் டே, ரீயூனிஃபிகேஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு வியட்நாம் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் 30. நெக்ஸ்ட் செயின்ட் மேர்டினில் கார்னிவல் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது வந்து கரிபியனுடைய மிகப்பெரிய திருவிழா. ஏன்னா உலகம் முழுக்கக்கூடிய பல நாடுகளில் இந்த டேட் டிஃப்ரென்ஸ் மட்டும் தான் வருமே தவிர்த்து அந்த திருவிழா ஒன்று தான். இதனான்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த வசந்த காலத்தை வர வைக்கிறது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த ஆப்பிரிக்கா அடிமைகளாக இருந்தாங்களே அவங்களுக்கு விடுதலை அப்படின்றது கிடச்சிது. 1967 பார்த்தீங்கன்னா கனடா அப்புறம் அமெரிக்கா இந்த பகுதியெலாம் இது பயங்கர செலிப்ரேஷனோட போச்சுங்க. என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த பொம்மைங்களை எரிச்சு கொண்டாடுறதுன்றது அதனுடைய முடிவாக இருக்குது. அப்புறம் இந்த டான்ஸ் ஆடுறது, விதவிதமாக ட்ரெஸ்ஸு போடுறது, அப்புறம் நல்லா சாப்பிட்றது, ஊரை சுற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணுறாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட தினம் தான் பார்த்தீங்கன்னா இப்படி வருஷ கணக்கில் பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கில் மக்கள் வந்து பார்வையிட்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாளாக தான் பார்த்தீங்கன்னா இந்த செயின்ட் மார்டினில் நடக்கக்கூடிய கார்னிவல் டே இருக்குது. நெக்ஸ்ட் ரஷ்யாவில் இன்றைக்கி ஃபயர் சர்வீஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது வந்து 2013 அவங்க ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் ஒன்று வெடிச்சு 34 பேர் இறந்து போனாங்க. பட் ஆனால் அதுக்காக இந்த டே வந்து உருவாக்கல. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபயர் பிரச்சனைகள் அப்படின்றது அவங்க நாட்டில் இருக்குது. ஸோ சோவியத் யூனியன் கலைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா 1994 அது ஒரு அதிநவீன ஒரு படையாக மாற்றிட்டாங்க. 1649 பார்த்தீங்கன்னா டேசர் அலெக்ஸ் அப்படின்ற ஒரு பர்சன் அப்போவே பார்த்தீங்கன்னா இதுக்காக ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்ணார். அப்படி டீமை ஃபார்ம் பண்ண அந்த நாளை சூஸ் பண்ணிட்டு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபயர் சர்வீஸ் எல்லாம் கொண்டாடுறதுக்காக இல்லை வேலை செய்கிறவங்கலாம் கொண்டாடுறதுக்காக உருவாக்கப்பட்ட தினமாக ரஷ்யாவில் ஃபயர் சர்வீஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் 30. உலகத்தில் முயற்சிக்கு மட்டும்தாங்க தோல்வியே கிடையாது. மறுபடியும் எல்லாரும் நாளைக்கு வந்து சந்திக்கிறார். உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் பாண்டியா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி intrestinginfo.